ராஜவேல் மாம்சபுரம் மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
என்னடா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? சின்ன விளாக் தான், சும்மா சுற்றி பார்ப்போம் நம்ம கிரவுண்டை. பொங்கலுக்கு இந்த ராட்டினம் எல்லாம் போட்டுருக்காங்க, பார்ப்போம். டெய்லியும் தான் பார்க்கணும், பார்ப்போம். ராஜேந்திர பாலாஜி ஐயா வந்திருக்காங்க போல், அதனால் கூட்டம் நல்லா இருக்கு. நல்லா கூட்டம் செமையாக இருக்கு மக்களே. ஆ காட்டுறேன், செமையாக இருக்கு.
வழங்கிய எங்கள் சோழி நேரம் ஒரே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் வெற்றி புள்ளியை துவங்கியது.
நல்லா இருக்குதா? ஸ்பைடர் மேன் அடிங்க, ஸ்பைடர் மேன் எப்படி இருக்கு? ஆக்ஷன் இருக்கு. இந்த மாதிரி லைட்டு தாத்தா வந்துட்டு இருக்காரு. தாத்தா எவ்வளோன்னு கேட்போம். தாத்தா ஒரு லைட் எவ்வளோ தாத்தா? நூற்றி ஐம்பது, ஒன்று இரநூத்தம்பது. ஓகே, நல்லா இருக்கும்ல, செமையாக இருக்கும்ல. ஓகே ஓகே ஓகே. கருவோட சேர்த்தே போடுங்கக்கா.
மசாலா பூரி ஆல்சோ.
ஆ ஆ வாங்கி வாங்க அக்கா, ஒரு மசாலா பூரியும் சேர்த்து போட்டுருங்க.
மசாலா
எவ்வளோக்கா ஃப்ரெண்ட்ஸ் ப்ரைஸு? இது எவ்வளோ? முப் அது நாற்பது, முப்பது. இது வந்து எவ்வளோக்கா? முப்பது. பரவாயில்ல, அது மட்டும் தான் நாற்பது. சரி சரிக்கா, சரி.
தெரியல.
ஆ ஆஹா, சும்மா நான் என் கையில் கொடுங்க, அவ்வளோதான். ஆ நல்லா இருக்கு.
சூடாக இருக்கு மக்களே. விழாக்கலாம் நம்ம தெரிஞ்ச பையன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலியோடு வந்திருக்கோம். அதனால் சீக்கிரம் கிளம்ப சொல்லிட்டாங்க. நம்ம அப்படியே திருவிழாக்குள்ளே போயிடுவோம். பாய்.
சூறாவளி பொண்ணாச்சு, என்ன பார்த்தாலே.